வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு இது வரைக்கும் வந்த அனைத்து பகுதிகளும் உங்கள் அனைவருக்கும் மிகவும் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். நம் கதையை தொடருவோமா நண்பர்களே? பகுதி 34. முத்துப்பாண்டியும் இனியும் வந்த தடம் தெரியாமல் கீழே சென்று விட்டிருந்தனர். இங்கு தாத்தாவை பார்த்து கொள்ள மாறனும் கார்த்தியும் இருந்து கொள்வதாய் கூறி மங்கையையும் திருமாவையும் வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். அவர்கள் கீழ்தளத்திற்கு வர தந்தையும் சித்தப்பாவும் இருப்பதைக் கண்டு அவர்களையும் அழைத்து கொண்டு நால்வருமாய் கிளம்பியிருந்தனர். இவர்கள் உள்ளே நுழைந்த நேரம் பூங்கோதை கண்ணீர் வடிய தன் இரு மகள்களுக்கும் தட்டில் உணவை வைத்து ஊட்டிக் கொண்டிருந்தார். ஏய் ஃப்ளவர், எனக்கு என்று மங்கை அவரிடம் குதித்தோட திருமா தன் அப்பாவையும் சித்தப்பாவையும் தயக்கமாய் பார்த்த வண்ணம், வயசுல தான் அவ சின்னவ, ஆனா எல்லார விட மனசளவில் ரொம்ப பெரிய மனுஷிப்பா என்றவன் உள்ளே சென்றுவிட அண்ணன்களை பார்த்த தங்கைகள் இருவரும் அவசரமாய் எழுந்து நின்றனர். ஆண்கள் ஒன்றும் கூறாமல் உள்ளே சென்றுவிட பூங்கோதை மீண்டுமாய் உணவை கையில் எடுத்தார். அடியே, நானே என் மகளுக்கு இப்போதான் சோறு ஊட்டுறேன், வந்துட்டா பங்கு போட, போய் உன் ஆத்தா கிட்ட ஊட்ட சொல்லு போ. நல்லா கேட்பேன், நீ உன் மகள்களையே கொஞ்சிட்டு கெட என்றவள் உணவு மேசைக்கு செல்ல அங்கு தாமோதரனும் பலராமும் கிருஷ்ணனோடு உணவருந்திக் கொண்டிருந்தனர். கிச்சு மாமா, நாளைக்கு உன் சமையல்தான், என்ன என்னெல்லாம் வேணும்னு சொல்லு, அம்மாவும் சித்தியும் ரெடி பண்ணிடுவாங்க. என்ன நீ ரொம்ப மோசம் அண்ணி என்றவன் அவளுக்கு முதுகு காட்டி அமர்ந்த வண்ணம் உண்ண ஆரம்பித்தான். மா பசிக்குது, எவ்வளோ நேரம் என்ற நேரம் விஜயலட்சுமி பலராமின் தட்டில் தோசையை வைத்துவிட்டு திரும்பியவராய், மாவு தோசை ஆக வேணாமா பாப்பா, 2 நிமிஷம் பொறு, கொண்டு வரேன் என்று விட்டு செல்ல பலராம் ஒரு வாய் தோசையை எடுத்து மங்கையின் வாயருகில் நீட்டினார். மாமா, நான் சும்மா அவங்கள கடுப்பேத்துவேன் இப்படித்தான், நீங்க சாப்பிடுங்க. என்ற மோளை நான் கொடுத்தா வாங்க மாட்டாளா என்றதில் தாமோதரனுக்கே சற்று ஆச்சரியமாய் போனது. அவருக்கும் மங்கை செல்லப்பிள்ளைதான் எனினும் பெண் பிள்ளை என்பதால் சற்று தள்ளி நின்றுதான் வழக்கம். ஆனால் பலராம் இப்போது மகளென கூறி உணவை ஊட்ட நினைத்தது அவருக்கு ஒரு வகையில் மகிழ்ச்சியாயிருந்தது. அச்சா, இதெல்லாம் அநியாயம், எனக்கு ஊட்டி விடாமல் என்ற பார்வதியை சந்தோஷமாக்கி கொடுத்த இக்கொச்சு என்ற பிரியப்பட்ட மோளடா, ஞானெல்லாம் செய்யும் என்றதில் மகிழ்ச்சியாய் மங்கை உணவை வாங்கிக் கொள்ள அங்கு அனைவருக்குமே அதை பார்த்து உள்ளம் நிறைந்து போனது. கிருஷ்ணன் அதை புகைப்படம் எடுத்து தமையனுக்கு அனுப்ப இங்கு சாப்பிட வந்த திருமா, முத்துப்பாண்டி மற்றும் இனியனுக்குமே பலராமின் மீது மிகவும் பெரிய அபிப்பிராயம் வந்திருந்தது. இருந்த தோசையை அவளுக்கே ஊட்டி முடிக்க அவரோடு கதையளந்தபடி உணவு உண்ணும் மகளை ஏக்கமாய் பார்த்திருந்தார் முத்துப்பாண்டி.
சமையலறைக்குள் குணவதி மகிழ்ச்சியாய் வேலையை கவனிக்க விஜயலட்சுமி அவரிடம், பாப்பா இங்கே இருந்ததை விட கல்யாணத்துக்கு அப்புறம் கெட்டு போக போறாக்கா. அண்ணன் இப்படி செல்லம் கொடுத்தா என்னத்துக்காகும்? ஆமா விஜி, நான் நினைக்கவே இல்லை. என் புள்ள வாழ்க்கையை பற்றின பயம் விட்டுது. அது குணத்துக்கு 100 வருஷம் நல்லா இருக்கணும். பாத்தீங்களா, மாமாவும் என் வீட்டுக்காரரும் கூட அமைதியாக இருக்கிறத? ஆமாம், நான் கூட பயந்தேன், வந்தவங்களை எதுவும் சொல்லிடுவாங்களோன்னு. என்னவோ எல்லாம் நல்லதாக நடந்தா சரி. போதும் மாமா, வயிறு ஃபுல். இன்னும் ஒரு வாய் மோளே. ம், போதும் மாமா, thank you, நீங்கள் சாப்பிடுங்க என்றவள் தந்தையின் தட்டில் இருந்த முருங்கைக்காயை எடுத்துக்கொண்டு கண் சிமிட்டி சென்றாள். ஆண்கள் 6 பேர் மட்டும் உணவு மேசையில் அமர்ந்திருக்க கிருஷ்ணன் திருமாவை பார்த்து சிநேகமாய் சிரித்தான். அதை தாண்டி யாருக்குமே என்ன பேசுவது என்று தெரியாத நிலையில் பலராமே பேச்சை தொடங்கினார். இன்னும் உங்களுக்கு கோபம் குறையலன்னு தோணுது. உங்ககிட்ட இருந்து பார்வதியை பிரிக்கிறது என்னோட நோக்கம் கிடையாது. ஆனா உங்க கோபத்துக்காக பயந்துதான் இத்தனை வருஷம் உங்களை பார்க்க வரல. பார்வதி நீங்க எல்லாரும் இந்த அளவு எதிர்ப்பீங்கன்னு நினைக்கல. அது தெரிஞ்சிருந்தா நிச்சயமா என்னை திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டா. அவளுக்கு உங்க மேல ஒருபாடு நம்பிக்கை. இத்தனை வருஷமும் நான் அவளை ரொம்ப நல்லா தான் பார்த்துக்கிட்டேன். அவ கேட்டு என்னால் கொடுக்க முடியாத ஒரே விஷயம் நீங்க எல்லாரும் தான். அவ பாவம், அவளை நீங்க ஏத்துக்கிட்டா அதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் எதுவும் இல்லை. அவளுக்காக நான் உங்ககிட்ட பெரிய வார்த்தையெல்லாம் வேண்டாம் என்று முத்துப்பாண்டி சட்டன் அவரை பேச விடாமல் தடுத்திருந்தார். ஊரை விட்டு எதுவும் தெரியாமையே இருந்துட்டோம். அதனாலேயே சரியா யோசிக்காம போயிட்டோம். நாங்களும் உங்களை பார்க்க எப்போவாவது முயற்சி பண்ணியிருக்கணும். முடிஞ்சதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. எங்கள் வீட்டு பொண்ணை இவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்ட உங்களுக்கு நாங்கள் தான் நன்றி சொல்லணும். எனக்கு கோபத்தை விட அவ மேலே வருத்தம் தான். ஆனால் இப்போ யோசிச்சா அவ நிலைமையும் பாவமாக தான் இருக்கு. எது எப்படியோ எங்கள் மேலே இருக்கிற வருத்தத்தை எல்லாம் மறந்து நீங்கள் இங்கே வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்றவர் பலராமிடம் கை கூப்பினார். அண்ணே! பார்வதி முத்துப்பாண்டி அருகில் வர இடத்தில் இருந்து எழுந்தவராய் அவ்வளவு நேரத்தில் முதல் முறையாய் தங்கையை முகத்துக்கு நேராய் நோக்கினார். நீ நல்லா இருக்கணும்னு நினச்சிதான் உன்னை அனுப்பி வச்சேன். அதை இப்போ கண்கூட பார்க்கவும் பார்த்துட்டேன். நல்லா இருப்பாரு என்றதும் நொடியும் தாமதிக்காமல் அண்ணனின் மீது சாய்ந்து அழுது தீர்த்து விட்டார் பார்வதி. இனியன் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அமர்ந்திருக்க பூங்கோதை தன் இளைய மகனைத்தான் பார்த்திருந்தார். அப்போ வயசு வேகத்துல புத்தி இல்லாம கையை நீட்டிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க என்று பலராமிடம் அவர் கூறியதை கேட்ட பூங்கோதை மேலே பார்த்து தாய் மீனாட்சிக்கு கோடி நன்றிகளை உரைத்தார். அண்ணே, நீ பேசாத. உன்னை மன்னிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா என் பிள்ளைகளோட பெரிய மனசுத்தனம் கொஞ்சமாவது எனக்கு வேணும்னு தோணுது. இது உன் தாய் வீடு, இனியாவது வந்து போயிரு என்றவர் சிறிய மருமகனின் முகத்தை வாஞ்சையாய் தடவி விட்டு உள்ளே சென்று விட்டார்.
நண்பர்களே, இத்தோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.